எபிசோட் 63. பார்வை ஒன்றே போதுமே. Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். பாருவுக்கு பிரணவை 6 மணிக்கு பார்க்க போகிறோம் என்றதும் அலைகள் கரையை வந்து வந்து அடித்துவிட்டு செல்வது போல அவள் இதயத்தில் எழுப்பும் ஓசை அவள் மனதை டப் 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 என்று அடித்துவிட்டு சென்றது. எப்படி பேச போறோம், அவன் என்ன சொல்ல போறான் என்றெல்லாம் அவள் மனம் புரட்ட ஆரம்பித்தது. இப்படியே 6 மணி வரைக்கும் இருந்தால் தான் அவ்வளவுதான், இந்த மனதை வேரோடு திசை திருப்பி ஆக வேண்டும் என்று தோன்ற என்ன செய்யலாம் என்றது அவள் மனம். பார்வை ஒன்றே புத்தகத்தை புரட்டலாம் என்றது மற்றொரு மனம். தன் ஹேண்ட்பேக்கை எடுத்தாள். எடுக்கும்போதே அவளுடைய மனதில் எங்க நிறுத்தினோம் என்று அசை போட ஹாஸ்பிட்டல் என்று சொல்லிக்கொண்டே புத்தகத்தை எடுத்து சோஃபாவில் உட்கார்ந்து படிக்க தொடங்கினாள். கடைசியா விட்ட பக்கம் அந்த முந்தைய லைனையும் சேர்த்து படிக்கலாம். ஹாஸ்பிட்டல்ல வர்ணிகாவின் அம்மாவை அட்மிட் செய்ததும் தருண் தனக்கு உதவியதும் அவளுக்காக வீட்டுக்கு போகாமல் அங்கேயே இருக்கிறேன் என்று வர்ணிகாவிடம் சொல்லுவதும் அவள் அன்று இருந்த மனநிலையில் அவளை அறியாமல் அவனை அப்படியே கட்டி தழுவியதும் அவளுடைய அணைப்பில் தன்னை மொத்தமாக அவன் இழக்க அவள் அழகிய காதுகளில் அவனின் கன்னம் உரச அவள் தன்னை மெல்லென விடுவித்து கொள்ள இப்போ ஓகே தானே என்று தருண் அவளிடம் கேட்க ம் என்று அவள் தலை அசைக்க நீங்க சாப்பிடுங்க, நான் போய் தண்ணி கொண்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கீழே போனான். இதுல இருந்து தான் படிக்கணும் என்று பாரு தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு மேலும் அதிலிருந்து படிக்க ஆரம்பித்தாள். அவன் வருவதற்குள் அவள் சாப்பிட்டு கைகளை கழுகி வந்தாள். வந்தவன் தண்ணீர் பாட்டிலை வர்ணிகாவிடம் நீட்டினான். சாப்பிட்டீங்களா என்றான். ம் என்றாள். இந்தாங்க என்ற தண்ணீர் பாட்டிலை அவளிடம் கொடுக்க அதை வாங்கி அவள் குடிக்க லேசாக தண்ணீர் அவள் உதட்டிலிருந்து வடிந்து அவள் மார்பு பகுதியை ஈரமாக்க தருண் தன் பார்வை ஏங்குவதை தவிர்க்க வேறொரு திசையில் தன் பார்வையை செலுத்தினான். பாட்டிலை மூடி அவனிடம் கொடுக்க, இல்ல நீங்க வச்சுக்கோங்க, தூங்கும்போது தேவைப்படும். ஓகே, உங்களுக்கு அது இங்கிருந்து நான் எடுத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றான். நீங்க எங்க படுப்பீங்க என்றார். இங்கதான், நீங்க உள்ள போய் படுங்க, போங்க என்றான். என்று சொல்லியபடியே அங்கிருந்து நடந்தாள். அவளுக்கு உடம்பெல்லாம் ஏதோ செய்தது. திரும்ப ஓடி போய் அவனை அப்படியே கட்டிக்கணும் போல இருந்துச்சு. அவனுடைய உடம்பு சூட்டில் மொத்தமாக தன்னை புதைத்து கொள்ள வேண்டும் போல் இருந்தது அவளுக்கு. மனமும் அதை மேலும் மேலும் தூண்டியது. அவளுடைய மூச்சு காற்றும் தணலென அவளை சுட்டெரித்தது. தன் மனம் தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறிவிடக் கூடாது என்பதற்காக தன்னுடைய மூச்சு காற்றை மேல் நோக்கி இழுத்து மெல்லென வெளிவிட்டாள். சிறிது தூரம் நடந்தாள். மெல்லென தன் முகத்தை திருப்பி அவனை பார்த்தாள். தான் உட்கார்ந்து இருந்த அந்த சேரில் படுத்து தன் இரு கைகளையும் மேல் நோக்கி தூக்கி ஒரு கையை நெற்றியின் மேலும் மறு கையை தலைக்கு தலையணை போல் வைத்துக்கொண்டு கண்களை மூடி படுத்து இருக்க மீண்டும் அவனை பார்த்த சந்தோஷத்தில் லேசாக புன்னகைத்தபடியே உள்ளே போனாள். அம்மாவுக்கு ட்ரிப்ஸ் ஏற்றப்பட்டு ஸ்லீப்பிங் டோஸ் கொடுக்கப்பட்டு இருந்ததால் அம்மா அசந்து தூங்கிக் கொண்டு இருந்தாள். அட்டெண்டருக்காக போடப்பட்டு இருக்கும் சிங்கிள் பெட்டில் பில்லோவை சரியாக போட்டு படுத்தாள். காலுக்கு அடியில் பெட்ஷீட் இருந்தது. அதை எடுத்து போர்த்தினாள். மனம் முழுவதும் வெளியில் படுத்திருக்கும் தருணிடமே இருந்தது. தனக்கு தலைக்கு பில்லோ, போர்த்திக்க பெட்ஷீட், தனக்கானவன் எதுவும் இல்லாமல் தூங்குவதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் மனம் தவித்தது. தன்னுடைய பெட்ஷீட்டை எடுத்தாள். நன்றாக மடித்தாள். அதை தனக்கு தலையணை போல் வைத்து கொண்டு தன்னுடைய தலையணையை தன் கையில் எடுத்துக்கொண்டு வெளியே போனாள். ஆனால் அங்கே இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோட்டில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.